20 கோடி பிரச்சனையால தான் jayam ravi அவங்களுக்கும் aarthi அவங்களுக்கும் விவாகரத்து வரை பிரச்சனை போயிருக்கா. த்ரிஷா அவங்க கூட வதந்திகள் பரவுற நிலையில சங்கீதா அவங்க கோவப்பட்டாங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நடிகர் jayam ravi அவரும் aarthi அவங்களும் பிரிய போறாங்க, விவாகரத்து, இன்ஸ்டாவில புகைப்படத்தை எடுத்துட்டாங்க, இப்படி எத்தனையோ செய்திகள் இப்ப வரைக்கும் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு jayam ravi அவருடைய தரப்புல இருந்தும் சரி, aarthi அவங்களுடைய தரப்புல இருந்தும் சரி எந்த ஒரு விளக்கமும் கொடுக்க கிடையாது. இப்படி பரவுற வதந்திகளுக்கு அவங்க முற்றுப்புள்ளியும் இப்ப வரைக்கும் வைக்க கிடையாது. aarthi அவங்க மட்டும் அடிக்கடி அவங்களுடைய இன்ஸ்டாவிலையும் சமூக வலைதள பக்கத்திலையும் நாங்க பிரியல அப்படிங்கறத சொல்லாம சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த பிரிவுக்கு முக்கிய காரணமா இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா இவங்க குடும்பத்துல வந்த சண்டை தான். அதுவும் மாமியார் கூட வந்த சண்டைன்னு சொல்றாங்க. அதாவது மாமியார் அவங்க பாத்தீங்கன்னா jayam ravi அவருடைய ஒரு சில படங்களை தயாரிச்சாங்க. அதுல கடைசி படம் கொஞ்சம் ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு வந்து வசூலை கொடுத்திருக்கு. அந்த வகையில அடுத்ததா இன்னொரு கதையை வந்து இயக்குனர் ஒருத்தர் வந்து கொண்டு போய் இவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க, சுஜாதா அவங்க கிட்ட. இந்த கதையை வந்து jayam ravi அவர்கிட்ட சொல்லி அவரை வந்து நடிக்கிறதுக்கு கேட்டிருக்காங்க. அந்த சமயத்துல அவர்கிட்ட எவ்வளவு சம்பளம் இந்த படத்துக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது jayam ravi அவர்கள் 20 கோடி வரைக்கும் சம்பளம் கேட்டிருக்காரு. இதனாலதான் இவங்களுக்குள்ள பிரச்சனை ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 20 கோடி சம்பளம் வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால இவங்க வந்து இந்த கதைக்கு விஜய் சேதுபதி அவரை தேர்வு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு நியூஸ் வந்து இப்ப பைல்வான் அவர் தான் சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்கள் இப்ப சமூக வலைதளத்துல அதிகமா பகிரப்பட்டு வருது. இந்த 20 கோடினாலதான் இவ்வளவு பெரிய சண்டையா அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விவாகரத்து செய்திக்கு அவங்க இன்னும் எந்த ஒரு பதிலும் சொல்லாம இருக்காங்க. இதுல இவ்வளவு பெரிய சண்டையெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை சொல்றதை கேட்கும் போது அதிர்ச்சியா தான் இருக்கு. ஆனா சீக்கிரமா இதுக்கு jayam ravi அவங்களும் aarthi அவங்களும் ஒரு முற்றுப்புள்ளியை வைப்பாங்க. இப்படி பரவுற செய்தி எல்லாத்துக்குமே அவங்க ஒரு பதில் கொடுப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் கிட்ட இருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, தளபதி விஜய் அவர்கள் இப்ப அரசியல்ல வந்து கவனம் செலுத்த இருக்காரு. இந்த மாதிரி ஒரு நேரத்துல தளபதி விஜய் அவர்களுக்கு பிறந்த நாள் சொல்ல ஒரு புகைப்படத்தை பதிவிட்ட த்ரிஷா அவங்க இப்ப மிகப்பெரிய சிக்கல்லையும் மாட்டியிருக்காங்க. சொல்லப்போனா விஜய் அவர்களையும் த்ரிஷா அவங்களையும் இந்த புகைப்படங்களை பார்த்து பயங்கரமா எல்லாருமே சமூக வலைதளத்துல ஒரு சில மீம்ஸ் எல்லாம் போட்டு இஷ்டத்துக்கு ஏதேதோ எழுதிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் சங்கீதா அவங்க இதனால ரொம்ப கோவப்பட்டாங்க, இதனாலதான் விஜய் அவர் கூட ரொம்ப நாளா பேசாம இருந்தாங்க அப்படியெல்லாம் இதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட வதந்திகளை கிளப்பி விட்டாங்க. ஆனா அந்த மாதிரியெல்லாம் எந்த ஒரு விஷயமும் நடக்கவே இல்லை. பொதுவா சாதாரணமா ஒரு புகைப்படத்தை எடுத்து அவங்க பதிவிட்டு இருந்தா கூட எல்லாருமே இப்படிதான் பேச போறாங்க, எங்க தளபதி அப்படி பண்ண மாட்டாருன்னு சொல்லி ரசிகர்கள் தளபதி அவருக்கு நிறைய ஆதரவு கொடுத்திருக்காங்க. அவர் சும்மாவே எல்லாருமே ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. இப்ப அரசியல்ல வேற அவரு அதிகமா கவனம் செலுத்த ஆரம்பிச்சுட்டாரு. அதனால ஒரு சிலர் வெறுப்புல இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு சொல்லி விஜய் அவருக்கு ஆதரவா நிறைய பேர் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. சீக்கிரமா இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி த்ரிஷா அவங்க ஒரு பதில் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. இப்படி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நிவேதா தாமஸ் அவங்க இப்ப காதல்ல விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பத்தியும் ஒரு நியூஸ் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இதுல அவங்க it's been a பட் ஃபைனலி அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெட் கார்டு போட்டிருக்காங்க. இதை பார்த்து நிறைய பேர் இவங்களும் காதலில் விழுந்துட்டாங்களா, எப்பங்க திருமணம் அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன பதில் கொடுக்க போறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல சில தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.